Can you hear my voice?
Yes, sir.
போர்டில் எழுதுறது தெரியுதுங்களா? டைப் பண்ணுங்க. ஓகே, ஸோ இது current affairs for 2025 ஸ்டார்டிங்லேருந்து நம்ம வரிசையாக பார்த்துட்ருப்போம். ஸோ what is Shunya? SHUNYA. இது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ஒரு ப்ரோட்டோடைப் வந்து லான்ச் பண்ணாங்க. 2028 தான் இது வந்து அமலுக்கு வரப்போகுது. சர்லா ஏவியேஷன் அப்படிங்கிறவங்க தான் அதை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்தியாவோட first air taxi. Air taxi கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏர் டாக்ஸி அப்படின்னா நம்ம டாக்ஸி எல்லாம் ரோட்டில் போகும். ஏர் டாக்ஸி வந்து அப்படியே வெர்டிக்கலாக லிஃப்ட் ஆகும். அப்படியே வெர்டிக்கலாக லிஃப்ட் ஆகி கொஞ்சம் ஹைட்டில் போகும். போயிட்டு மேலேயே ஏரோப்ளைன் போகிற மாதிரி போகும். பட் ரொம்ப ஹைட்டுக்கு போகாது. நம்ம ட்ரோன் இருக்குல்ல, ட்ரோன் இருக்கிற மாதிரி ஒரு 4 பேர் 3 பேர் இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஏர் டாக்ஸி அப்படிங்கிறது குவைத்து, துபாயிலெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து போட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஏர் டாக்ஸி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா பெங்களூர் போன்றதுலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹெவி டிராஃபிக் இருக்கும். ஸோ அங்கே வந்து இது ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் மும்பை, டெல்லி, பூனே இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஏர் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்ணுறாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரம் இடத்துக்கு போயிடலாம். இப்போ நார்மலாக நீங்கள் உங்களுக்கு சில இடத்துலலாம் ஹாஃப் அன் ஹவர் ஆகுது அப்படின்னா இது வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் போயிடலாம். ஏன்னா எங்களுக்கு டிராஃபிக் அந்த இதெல்லாம் கிடையாது. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஏர் டாக்ஸி 2028 தான் இதை வந்து அர்பன் ஏர் டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொண்டு வர போகிறாங்க. அடுத்து what is article 44? இந்திய அரசியலமைப்போட சட்ட பிரிவு எண் 44 அப்படிங்கிறது எதை பற்றி கூறுகிறது? இது அடிக்கடி எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. இது எதை பற்றி சொல்லுது அப்படின்னா யூசிசியை பற்றி சொல்லுது. What is UCC? UCC அப்படின்னா uniform civil code. Uniform civil கோடை பற்றி பேசக்கூடியது. யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னா என்னதுன்னா அனைவருக்கும் பொது சிவில் சட்டம். அனைவருக்கும் பொது சிவில் சட்டம். ஜனவரி 2025 எந்த மாநிலம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க? முக்கியமானது, நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. So the first state to implement, இந்தியாவில் எந்த மாநிலம் முதல் முதலாக அனைவருக்கும் பொது சிவில் சட்டத்தை வந்து அந்த மாநிலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து உத்தரகாண்ட். ஸோ உத்தரகாண்ட் வந்து இதை வந்து ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லா சிட்டிசன்ஸும் எக்ஸ்க்ளூடிங் அவங்க வந்து ஷெட்யூல் ட்ரைப்ஸை மட்டும் இதில் எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடியினரை மட்டும் இதை எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கே கொண்டு வரணும் அப்படின்னு தான் இப்போ பிரசன்ட் கவர்மெண்ட் வந்து இதை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து 76வது குடியரசு தினம் கொண்டாட்டங்கள் 76th republic day India வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. இது எங்கே நடந்தது அப்படின்னா நார்மலாக ராஜ்பாத் அப்படிங்கிற இடத்துல நடக்கும். முதல் இதுக்கு ராஜ்பாத் அப்படின்னு சொன்னாங்க. அதோடைய பேரை இப்போ மாற்றிட்டாங்க, கர்த்தவ்யா பாத் அப்படின்னு பேர் பார்த்துருக்கிறாங்க. கர்த்தவ்யா பாத், அதுக்கு பழைய பேர் வந்து ராஜ்பாத். ராஜ்பாத்தில் தான் நடக்கும். அதான் இப்போ அதுக்கு பேர் வந்து கர்த்தவ்யா பாத். நமக்கு தெரியும் இது 26 ஜனவரி 1950 தான் இந்திய அரசியலமைப்பு அமுலுக்கு வந்த தினம். அமுலுக்கு வந்த தினம், கேம் இன்டு ஃபோர்ஸ். ஸோ ரெண்டு விதமாக கேட்பாங்க கொஷின்ஸு பாலிட்டியில், உங்களுக்கு தெரியும் அவசரத்தில். பட் இருந்தாலும் நிறைய பேர் சில்லி மிஸ்டேக்ஸ் விட்டுருவீங்க. அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம், adopted. The constitution India was adopted in 26 November 1949. அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம், அடாப்டட், ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம் அதுதான் 26. இந்திய அரசியலமைப்பை அமுலுக்கு வந்த தினம், கேம் இன்டு ஃபோர்ஸ் வந்து 26 ஜனவரி 1950. இப்போ ரீசெண்டாக 2025 ஜனவரி 26 2025 79வது குடியரசு தின கொண்டாட்டம் நடந்தது. எப்பவுமே குடியரசு தின கொண்டாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் டிக்னிட்டரிஸ் இருப்பாங்க. ஒரு வெளிநாட்டு இருக்கக்கூடிய தலைவர் சிறப்பு விருந்தினராக இருப்பாங்க. இந்த வருடம் எந்த நாட்டை சேர்ந்த பிரசிடென்ட் அப்படின்னா இந்த நாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷிய அதிபர், இந்தோனேஷியா அதிபர் அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபோவோ சுபியாண்டோ. இந்தோனேஷிய அதிபர் இவர் தான் சீஃப் கெஸ்டாக இருந்தாங்க. இதில் வந்து ரொம்ப ஹைலைட் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப். சிஆர்பிஎஃப் அப்படிங்கிறது சென்ட்ரல் ரிசர்வ் POLICE ஃபோர்ஸ், மத்திய ரிசர்வ் காவல் படை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சிங், இந்த மார்ச் போவாங்க, பரேடு போவாங்க. அது 148 மெம்பர், எல்லாமே அனைத்தும் பெண்களை வச்சு மார்ச் பண்ணாங்க. அது எந்த ஆர்கனைசேஷனோட இதுன்னு கேட்பாங்க, சிஆர்பிஎஃப், சென்ட்ரல் ரிசர்வ் POLICE. அதே மாதிரி இந்தோனேஷியால இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த ரிபப்ளிக் டேல ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 மெம்பர், அப்புறம் 190 மெம்பர் பேண்டு அங்கே இருக்கக்கூடியவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் மட்டும் கிடையாது. ஸோ அங்கே இருந்து ஒரு 160 மெம்பர் ஒரு கான்டிஜென்ஸ் படை வீரர்கள், அதுக்கப்புறம் பேண்டு வாத்தியம்னு சொல்லுவாங்களே அதில் ஒரு 190 பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்தோனேஷியாவோட முக்கியத்துவம் அப்படி, இந்தோனேஷியா எப்படிப்பட்ட நாடு உலகத்திலேயே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியாவோட முக்கியத்துவம் அப்படின்னா உலகத்திலேயே முஸ்லீம் பாப்புலேஷன் வந்து அதிகம் உள்ள நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா. அதிகம் உள்ள அது வந்து இந்தோனேஷியா. இஸ்ரோ 100வது லான்ச் பண்ணாங்க ஏவுதல். ஸோ 100வது முறையாக, 100வது தடவையாக லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. 100th mission இங்கே ஸ்ரீஹரிகோட்டால இருந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும் ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திர பிரதேசத்தில் இருக்கு. இஸ்ரோ Indian Space Research Organisation அவங்க லான்ச் பண்ணது வந்து GSLV F-15, GSLV S-15 இந்த மிஷனை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து NVS அப்படிங்கிற சேட்டலைட் எடுத்துகிட்டு போச்சு. இது ஸ்ரீஹரிகோட்டாவோட 100வது லான்ச். இஸ்ரோட 100வது லான்ச் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரோ எங்கே இருக்குது? Indian Space Research Organisation. இஸ்ரோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரு. எந்த வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 1969ஆம் வருடம் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ தலைவர் யாரு? வி நாராயணன். வி நாராயணன், தமிழ்நாட்டை சேர்ந்த வி நாராயணன். ஸ்பேஸுக்கும் ஸ்பேஸ் கம்யூனிட்டி இருக்குல்ல, அதுக்கும் அவர் தான் செக்ரட்டரி. இப்போ அவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க நாராயணன் அவர்களுக்கு. என்ன ப்ரைஸ் தெரியுமா? இப்போ ஒரு பரிசு வழங்கப்பட்டது ரீசெண்டாக Current Affairs. So we Narayanan வந்து 11வது சேர்மன், இஸ்ரோவோட 11வது சேர்மன். இதுக்கு முன்னாடி சோம்நாத் இருந்தாங்க, SP Somnath இருந்தாங்க. இவர் வந்து ஜனவரி 14, 2025 we Narayan சேர்மனா இஸ்ரோ. இன்னும் 2 வருஷத்துக்கு இருப்பாங்க. இவர் தான் சேர்மன் ஆஃப் the space கமிஷனும். இவருக்கு இந்த வெரி குட் நம்முடைய சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே இந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து APJ Abdul Kalam award கொடுத்தாங்க. அப்துல் கலாம் அவார்டு வந்து வி நாராயணன் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டது. அடுத்து Kamya Karthikeyan. Kamya Karthikeyan becomes the youngest female in the world. உலகத்திலேயே மிக குறைந்த வயதான பெண். 7 கண்டங்கள்ல உள்ள 7 உயரமான சிகரத்தை தொட்டவர். மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், 17 வயது. World's youngest female to scale 7 highest peaks in the 7 continents. கடைசியா வந்து அண்டார்டிகா காண்டினென்ட்ல இருக்கக்கூடிய மவுண்ட் வின்சன் மேசிவ், இதை வந்து இதுல ஏறுறதுனால அவர் 7 கண்டங்கள்ல உள்ள ஹையஸ்ட் பீக், உயர்ந்த சிகரத்தை அடைந்தவர். இது 7வது கண்டத்தோடது காமியா கார்த்திகேயன். அடுத்து இந்தியாவோட முதல் கண்ணாடி பாலம் எங்க அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ நம்ம சிஎம் அவங்க ஜனவரியில் திறந்து வச்சாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஆர்ச் கிளாஸ் பிரிட்ஜ், அது வந்து திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தா பாறை இருக்குல்ல, ராக், விவேகானந்தா நினைவு பாறை இருக்குல்ல, அதையும் கனெக்ட் பண்றது. எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரியில். கன்னியாகுமரியில் கிளாஸ் பிரிட்ஜ். அது அந்த சிலை, திருவள்ளுவர் சிலை அமைத்து 25 வருடம் பூர்த்தி ஆவதை முன்னிட்டு. எப்போ அது அமைச்சா, எப்போ சிலை அமைக்கப்பட்டது? சிலை அமைக்கப்பட்டது வந்து 2000. அப்போ இருந்த சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி அவர்களால் ஜனவரி 1 அன்று திறந்து வைக்கப்பட்டது. அதை வடிவமைத்தவர் வந்து கணபதி ஸ்தபதி.
கணபதி ஸ்தபதி அப்படிங்கிறவர். இது தெரியும் 133 அடி, 7000 டன் கிட்டத்தட்ட வெயிட். 133 அடினா தெரியும், அதிகாரம் வந்து 133, அதனால 133 அடி உயரத்திற்கு. இந்த பாலம் வந்து 37 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டது. டூரிஸ்டுக்கு வந்து ரொம்ப ஒரு அட்ராக்டட் பிளேஸ் இது. அடுத்து இந்த கிரீன் அப்படின்றது நிறைய கேட்பாங்க. So what is green GDP? Green ஜிடிபினா என்னது? ஜிடிபினா என்னது? கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், உள்நாட்டு மொத்த உற்பத்தி. கிரீன் அப்படின்னா இந்த மாதிரி உற்பத்தி பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா என்வாயன்மெண்ட்டை பொல்யூட் பண்ணாமல் உற்பத்தி பண்ணக்கூடிய ஐட்டத்தை சேர்க்கறது மட்டும்தான் கிரீன் ஜிடிபி. ஸோ இந்த கிரீன் ஜிடிபியில் முத முத ஃபாரஸ்ட்டை வந்து அதில் இன்டகிரேட் பண்ண மாநிலம் எது? கிரீன் ஜிடிபி எதற்காக அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய பிரதம மந்திரியோட விஷன் என்ன அப்படின்னா developed country, India developed country எந்த வருடம்? இந்தியா டெவலப்டு கண்ட்ரி எந்த வருடத்துக்கு? Very good, 2047. So developed India 2047. So அதற்காக தான் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா டார்கெட் எப்போ எந்த இயரில் நம்ம கிரீன் ஃபியூவல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரீன் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய ரினியூவபிள் எனர்ஜி ஃபார்ம் அதெல்லாம் நம்ம டார்கெட் வச்சிருந்ததுக்கு முன்னாடியே அச்சீவ் பண்ண போகிறோம். ஸோ சத்தீஸ்கர் இந்தியாவோட first state to integrate forest ecosystem into green GDP. காடுகள் இருக்குல்ல, அந்த காடுகள் அதை வந்து தன்னுடைய பசுமை ஜிடிபிக்குள்ளே கொண்டாடுறாங்க. சத்தீஸ்கரோட ஃபாரஸ்ட் கவர் வந்து அதிகம். அவங்க லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 44% வந்து ஃபாரஸ்ட். யூஎன் என்ன சொல்கிறாங்க, யுனைடெட் நேஷன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு சுவிட்சமாக ஒரு நாடு இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ வந்து ஃபாரஸ்ட் இருக்கணும்னு சொல்கிறாங்க, எத்தனை சதவீதம் ஃபாரஸ்ட் இருக்குன்னு யூஎன் சொல்கிறாங்க. யூஎன் அப்படின்னா யுனைடெட் நேஷன்ஸ், யுஎன்இபி, யூஎன் அதனுடைய அஃபிலியேட்டட் ஏஜென்சி, எத்தனை சதவீதம் வந்து ஃபாரஸ்ட் இருந்தால் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா 1/3 இருக்கணும்னு சொல்கிறாங்க. 1/3. இப்போ சத்தீஸ்கர்லாம் பார்த்தீங்கன்னா 44% இருக்குது. தமிழ்நாடோட ஃபாரஸ்ட் கவரேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி when compare to other states. தமிழ்நாடோட forest வந்து பார்த்தீங்கன்னா 20% தான், 20%. சத்தீஸ்கர்லாம் பார்த்தீங்கன்னா 44%, வே அஹெட். ஸோ இந்த க்ரீன் அப்படிங்கிற கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுங்க. க்ரீன் கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. க்ரீன் கெமிஸ்ட்ரி அப்படின்னா நார்மலாக கெமிஸ்ட்ரி, கெமிக்கல்ஸ் அப்படின்னாலே நம்ம வந்து பொல்யூட்டிங் த அட்மாஸ்பியர் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அதில் வித்தவுட் பொல்யூட்டிங் த ஈகோ சிஸ்டம் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள் வந்து கிரீன் கெமிஸ்ட்ரிக்குள்ளே வரும். அடுத்து ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை யாரு புத்தகம் ஆத்தர்ஸ் கேட்பாங்க. How India scaled mount G20, இந்த இன்சைட் ஸ்டோரி ஆஃப் the G20யோட presidency வந்து இந்தியா வந்து ஏற்றது. ஸோ அதற்காக எழுதப்பட்ட புத்தகம் இது. புத்தகம் அப்படிங்கிறதுனால இங்கிலீஷில் எழுதின புத்தகம். இதை எழுதின ஆத்தர் யார் அப்படின்னா அமிதவ் காண்ட். அமிதவ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த G20ன்னு சொல்லக்கூடியது குரூப் ஆஃப் 20. அதில் வந்து 2022 டிசம்பர்லேருந்து 2023 நவம்பர் 30 வரைக்கும் ஒரு வருட பீரியட். அதாவது டிசம்பர் 1 2022 ஆரம்பித்து நவம்பர் 30 2023 வரைக்கும் இந்தியா வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தது. குரூப் ஆஃப் 20 அப்படிங்கிற ஒரு அந்த நாட்டு குரூப் ஆஃப் 20ங்கிறது என்னதுன்னா உலகத்தில் இருக்கிற முக்கிய 20 பொருளாதார டாப் 20 கண்ட்ரிஸ் இன் the world. இந்த அமிதாப் காண்ட் அப்படிங்கிறவர் ஏற்கனவே சிஇஓவாக இருந்திருக்காரு. நித்தி ஆயோக்கோட CEO. இசோட நித்தி ஆயோக் CEO. NITI Aayog நமக்கு தெரியும், National Institution for Transforming India. எப்போ நித்தி ஆயோக் ஏற்படுத்தப்பட்டது? நிதி ஆயோக் ஏற்படுத்தப்பட்டது 1/1/2015. 1/1/2015 அப்பதான் வந்து நிதி ஆயோக். அதற்கு முன்னாடி அதோடைய பெயர் என்ன? நிதி ஆயோக்கு முன்னாடி உள்ள பெயர் என்ன அப்படின்னா பிளானிங் கமிஷன். பிளானிங் கமிஷன் திட்டக்குழு. திட்டக்குழு எப்போ ஏற்படுத்தப்பட்டது? திட்டக்குழு எப்போ ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா மார்ச் 15, 1950. எப்போ கலைக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. When Planning Commission disbanded, abolished in India? 17/8/2014. அதற்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணதான் என்னதுன்னா நித்தி ஆயோக். இந்த டேட்லாம் முக்கியம், கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அடுத்து ரீசெண்டாக பிரைம் மினிஸ்டர் சோனாமார்க் டன்னலை ஓப்பன் பண்ணாங்க. டன்னல் அப்படின்னா ஒரு குகை, குகையில் கட்டப்பட்ட ஒரு பாதை. அதற்கு இன்னொரு பேர் உண்டு, இதுக்கு வந்து இசட் மோர்க் டன்னல்னு சொல்கிறாங்க, அல்லது சோனாமார்க் டன்னல். டன்னல்னா என்னது? குகையில் உள்ள ரோடு போட்டிருப்பாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா லடாக் பகுதியில் உள்ளது. ஜம்மு காஷ்மீரோட லடாக் பகுதி, லடாக் ரீஜியன். 6 கிலோமீட்டர் நீளம், அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மீட்டர். 6 கிலோமீட்டர் நீளம், அகலம் 10 மீட்டர். 10 மீட்டர் அப்படின்னா 30 அடி கிட்டத்தட்ட. 2700 கோடி செலவில் கட்டப்பட்டது. இது வந்து 8650 அடி உயரத்தில் இருக்கக்கூடியது, கடல் மட்டத்தில் இருந்து. 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். ஒரு மணி நேரத்தில் 1000 வெஹிக்கிள் போகலாம். 2012 ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போடப்பட்டது. இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து அதை வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க 2025. அடுத்து வைல்டு ஃபிக்ஷன்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தை, ஸோ இன்னொரு புத்தகத்தை எழுதுறது யார் அப்படின்னா அமிதவ் கோஷ். அமிதவ் கோஷ் அவர்கள் வைல்டு ஃபிக்ஷன்ஸ் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை வந்து ஆத்தர் பண்ணியிருக்கிறாங்க, அமிதவ் கோஷ். இது மெயினாக எதை பற்றி சொல்லுது அப்படின்னா காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம், காலநிலை மாற்றம்னா என்னது? இங்கிலீஷில் கிளைமேட் சேஞ்ச். கிளைமேட் சேஞ்ச் மற்றும் சோசியல் இஷ்யூஸை பற்றியும் சொல்றாங்க, சமூக பிரச்சனைகள்.
So Wild Fictions by Amitav Ghosh. So இந்த இதனால் என்னென்னலாம் சொசைட்டியில் என்னென்னலாம் இஷ்யூஸ் இருக்குது, அதாவது சோசியல் இஷ்யூஸ், பயோடைவர்சிட்டி இதனால் குறையுது, இதனால் புது புது வியாதிகள் வருவாகிறது. ஓகே, ஸோ இதை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்து ஜனவரியில் 2025 இந்தியாவுக்கு ஒரு ஃபாரின் டிக்னிட்டரிஸ் விசிட் பண்ணார். அவர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். தர்மன் சண்முகரத்னம். தர்மன் சண்முகரத்னம். இவர் எந்த கண்ட்ரியோட president? Very good, president of Singapore. சிங்கப்பூரோட அதிபர். ஸோ ஜனவரி 14 to 18 வந்து இந்தியாவுக்கு விசிட் பண்ணுறாங்க. பிரசிடென்ட்டோட டிஸ்கஷன் பண்ணுறாங்க நம்ம பிரசிடென்ட் திரௌபதி மர்மு. அடுத்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 7th largest coffee producing state sir. 7th largest coffee producing country உலகத்தில். காஃபி இப்போது எக்ஸாம்ஸில் கேட்பாங்க, ஜியாகிரஃபி ஆஸ்பெக்டில் கேட்பாங்க. இந்தியாவில் டாப் 3 ஸ்டேட்ஸ் காஃபி ப்ரொடியூசிங்கில் டாப் 3 ஸ்டேட்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஆர்டரா முதல் 3 மாநிலங்கள் வரிசைப்படுத்துங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ உலகத்திலேயே முதல் கண்ட்ரி அப்படின்னா பிரேசில். பிரேசில் முதல் 6 நாடுகள் Vietnam, Colombia, Indonesia, Ethiopia, Peru. So top 3 countries coffee producing, அதில் அஸ்ஸாமை சேர்த்துருக்கிறீங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும். நல்ல இந்தியாவிலேயே அதிகமாக காஃபி விளைவிக்கக்கூடிய மாநிலம் எதுனா கர்நாடகா. இந்தியாவிலேயே டீ அதிகம் விளைவிக்கக்கூடிய மாநிலம் எதுனா அஸ்ஸாம். அஸ்ஸாமில் காஃபி கிடையாது, சரிங்களா? அப்போ top 3 states in India producing coffee அப்படின்னா காஃபி வந்து கர்நாடகா தான் டாப்ஸ் the list. கர்நாடகாவுக்கு அடுத்து கேரளா, கேரளாவுக்கு அடுத்து தமிழ்நாடு. ஸோ அப்போ டாப் 3 அப்படின்னா கர்நாடகா, தமிழ்நாடு காஃபியில். சரி, இதே வந்து டீல கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டீல வந்து top 3 tea producing states in India அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அஸ்ஸாம், அடுத்து மேற்கு வங்காளம். ஸோ மூணுலையும் ரெண்டுலையுமே மூணாவது பிளேஸ் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் மெயினாக நீலகிரி ரீஜியன்ஸில். காஃபி போர்ட் ஆஃப் இந்தியா, இப்போ அவர் சொல்றாரு காஃபி போர்டு, காஃபி போர்டு, அவர் டீ போர்டை பற்றி பேசுறீங்க. காஃபி போர்ட் ஆஃப் இந்தியா எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். காஃபி போர்டு வந்து பெங்களூர்ல இருக்கு. காஃபி வாரியம், இந்திய காஃபி வாரியம், இந்திய காஃபி வாரியம் வந்து பெங்களூர்ல இருக்கு. Tea board of India, tea board of India, இந்திய டீ வாரியம், இது வந்து கொல்கட்டால இருக்கு. அடுத்து இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு 10 வருடம் முடிந்தது. எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஹரியானால ஆரம்பிச்சாங்க, பானிபட் அப்படிங்கிற இடத்துல. பானிபட்டுங்கிறது ஹரியானால இருக்கு, நமக்கு தெரியும். பானிபட்டில் தான் நிறைய வார் நடந்தது. முதலாம் பானிபட்டு போர், இரண்டாம் பானிபட்டு போர், மூன்றாம் பானிபட்டு போர்.
இந்த 3 பானிப்பட்டு போர் இப்போ வந்ததுனால பானிப்பட்டு போரை நான் கேட்குறேன், அப்படியே லிங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. 3 பானிப்பட்டு வாரையும் அந்த வருடம் நடந்தது சொல்ல முடியுமா? 3 பானிப்பட்டு போர் வருடம் நடந்தது. முதலாம் பானிப்பட்டு போர் பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கு நடந்தது 1526. இரண்டாம் பானிப்பட்டு போர் 1556 நடந்தது அக்பருக்கும் ஹேமுவுக்கும். மூன்றாவது பானிப்பட்டு போர் 1261 நடந்தது அகமது ஷா அப்தாலிக்கும் மராத்தியர்களுக்கும் இடையே. 1526, 1556, 1261. Very good. கனா தாவூது நிறைய பேர் டைப் பண்ணியிருக்கீங்க, சூப்பர். நிறைய பேருக்கு மூன்றாம் பானிப்பட்டு போர் அப்படியான்னு கேட்பாங்க. ஸோ மொத்தம் 3 பானிப்பட்டு போர். இந்த இது என்னது? BBBP. இது வந்து ஹரியானால. ஏன் ஹரியானா ஆரம்பிச்சாங்கன்னு கேட்பாங்க. ஹரியானால தான் பெண் பாலின விகிதம் ரொம்ப ரொம்ப கம்மி இந்தியாவிலேயே. இந்தியாவிலேயே ஆண்களுக்கு குறைவாக பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து ஹரியானா, பஞ்சாப். ஸோ அப்போ நினைக்கலாம் அந்த வந்து நல்ல டெவலப்டு நேஷன்ஸ்க்கும் இதுக்கும் தொடர்பு உள்ளதா அப்படின்னா கிடையாது. கேரளா வந்து நல்ல எழுத்தறிவு இருக்குது, அங்கே அதிகமாக இருக்கிறார்கள் பெண்கள். பஞ்சாப், ஹரியானா வந்து ரொம்ப வெல்த்தியஸ்ட் ஸ்டேட்ஸ், அங்கே கம்மியாக இருக்குது. இது என்ன திட்டம் அப்படின்னா பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ அப்படிங்கிற திட்டம். பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ அப்படின்னா என்ன? பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம், பெண் குழந்தைகளை காப்போம். Beti Bachao, save girl child, educate girl child. So first இது பானிபட்டில் ஹரியானாவில். சில சமயம் எங்கே நடந்தது அப்படி எப்போ நடந்தது தேதியோடு தான் கேட்பாங்க. பானிபட் ஹரியானா 22 ஜனவரி 2015. ஸோ 10 வருடம் கம்ப்ளீட் ஆச்சு. இது வந்து 100% சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட scheme, ministry of women and child development, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால், ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர், ஆரோக்கியம் மற்றும் குடும்ப நலம் அந்த அமைச்சர்களாலும் இது வந்து, அப்புறம் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் கல்வி, இதெல்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணாங்க. பேட்டி பச்சாவோ பேட்டி பத்தாவோ அப்படிங்கிற இந்த திட்டம். இப்போ நித்தி ஆயோக் ஒரு ரிப்போர்ட் 2025 ஜனவரியில் ஒன்று கொடுத்தாங்க. நித்தி ஆயோக் அந்த ரிப்போர்ட்டுக்கு பேர் வந்து FHI report, fiscal health index, நிதி ஆரோக்கிய குறியீடு. நிதி எப்படி இருக்கு அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட குறியீடு. இது யார் லான்ச் பண்ணா அப்படின்னா chairman of the 16th finance commission, 16வது நிதிக்குழு தலைவர். யார் 16வது நிதிக்குழு தலைவர்? Doctor Arvind Panagariya. So doctor Arvind Panagariya Tamil எழுதிக்கங்க. So இவங்க தான் இந்த நித்தி ஆயோக், டாக்டர் அரவிந்த் பனாகாரியா நித்தி ஆயோக்கோட ஃபர்ஸ்ட் FHI 2025 அந்த இண்டெக்ஸ், அந்த குறியீடு வெளியிடுறாங்க. அதில் வந்து டாப் ஸ்டேட் எது அப்படின்னா நல்ல பெர்ஃபார்ம் பண்ண ஸ்டேட் எது அப்படின்னா ஒடிசா. இந்த டாப் 3 எல்லாம் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஒடிசா. ஒடிசா தமிழ்ல எழுதிக்கங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தீஸ்கர். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா கோவா. ஸோ ஒடிசா வந்து top performing states. NITI Aayog. நிதி ஆயோக்கோட சேர்மன் கிடையாது, அதாவது இவர் 16th finance commission chairman. நிதி ஆயோக்கோட சேர்மன் யாருன்னு கேட்டாங்கன்னா நிதி ஆயோக்கோட சேர்மன் எப்பவுமே யாருன்னா prime minister by default, ex officio chairman சொல்லுவாங்க. அந்த பதவியின்படி அவர் தான் தலைவராக இருப்பார். நிதி ஆயோக்கோட சிஇஓ யார்? நிதி ஆயோக்கோட CEO BVR Subrahmanyam. Arvind Panagariya வந்து 16th finance கமிஷனோட சேர்மன், குழப்பிக்கூடாது. அடுத்து சூர்யா கிரண். சூர்யா கிரண் அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ், கூட்டு இராணுவ ஒத்திகை. இந்த கூட்டு இராணுவ ஒத்திகை வந்து இந்தியாவும் எந்த நாடும் நடத்தியது. இது நேபாளில் நடந்தது. இந்தியாவும் எந்த நாடும் நடத்தியது அப்படின்னா இந்தியா அண்டு நேபாள், இந்தியாவும் நேபாளமும். ஸோ இந்தியாவும் நேபாளமும் பண்ண இராணுவ கூட்டு ஒத்திகை. அடிக்கடி ஒவ்வொரு நாடும் அந்த மாதிரி இராணுவ கூட்டு ஒத்திகை வந்து இந்தியாவோட பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து UIDAI கேள்விப்பட்டீங்களா? இவங்க தான் என்ன கொடுக்குறாங்க? ஆதார் கார்டு கொடுக்குறாங்க. Unique identification authority, இதான் UIDAI. இதற்கு இப்போ CEO appoint பண்ணியிருக்கிறாங்க. அவர் யார் அப்படின்னா புவனேஷ்குமார். இதுக்கு CEO appoint பண்ணி புவனேஷ்குமார் யார் அப்படின்னா அவர் வந்து additional secretary of MeitY department. MeitY, MEITY, MeitY. மெய்டின்னா என்னது? இந்தியாவோட ஒரு department, ministry of electronics and information technology. அதோட additional secretary, ministry of electronics and information டெக்னாலஜியோட additional secretary, CEO of unique identification authority of இந்தியாவா appoint பண்ணியிருக்கிறாங்க. இவர் 1995 IAS officer. இந்த UIDAI எப்போ ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 2009 ஏற்படுத்தப்பட்டது. 2009 ஏற்படுத்தப்பட்டது. இவங்களோட வேலை தான் வந்து பார்த்தீங்கன்னா UID, இந்த யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் கொடுக்குறாங்க. ஆதார்னு பேர், அதுக்கு பேர், to all resident of India. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நியூ டெல்லியில் இருக்கு. ஆதார் எத்தனை டிஜிட் நம்பர் அப்படின்னா 12 டிஜிட் நம்பர். ஆதாருங்கிறது 12 டிஜிட் நம்பர். பேன் கார்டு எப்படி? ஆதாருங்கிறது 12 digit number numeric. PAN card அப்படி கிடையாது, ஆல்ஃபா நியூமரிக். பேன் கார்டுக்கும் ஆதார் நம்பருக்குள்ள வித்தியாசம் இருக்கும். ஆதார் வந்து நம்பர், பேன் கார்டு வந்து ஆல்பபெட்ஸும் நம்பர்ஸும் கலந்து இருக்கும். எத்தனை தெரியுமா? எத்தனை பேன் கார்டு மொத்தம் எத்தனை digits? Digits and alpha numeric 10. Very good, 10. Athletics federation of India, athletes கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. அத்லெட்டிக்ஸ், தடகள இந்திய தடகள அமைப்பு. இந்திய தடகள அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தடகள கமிஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு யார் தலைவர் அப்படின்னா, அந்த தடகள கமிஷன்ல வந்து மொத்தம் எத்தனை மெம்பர் இருக்கிறாங்க அப்படின்னா 9 பேர். அந்த 9 பேர்ல 6 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல், 3 பேர் வந்து மேல். இவங்கெல்லாம் members. The commission India's 9 athletes, 6 women athletes, 3 வந்து ஆண் தடகள வீரர்கள். இதுக்கு தலைவர் யார், இதுக்கு சேர்பர்சன் யார் அப்படின்னா long jumper Anju Bobby George. Anju Bobby George வந்து தலைவர். அதுல நீரஜ் சோப்ராலாம் ஒரு மெம்பர். 3 மென் இருக்காங்கல்ல, அதுல ஒருத்தர் வந்து நீரஜ் சோப்ரா. நீரஜ் சோப்ரா தெரியும், javelin throw. National sports award, விளையாட்டுல கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது என்னங்க? விளையாட்டுல கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது, விளையாட்டுல கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது அப்படிங்கிறது என்னதுன்னா Major Dhyan Chand Khel Ratna award. Major Dhyan Chand, Major Dhyan சந்த்ங்கிறது ஒரு ஹாக்கி பிளேயர், ஹாக்கி விசார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுக்காக நிறைய ஒலிம்பிக் தங்கப்பதக்கங்களை வாங்கி தந்தவர். அவருடைய பெயர்ல தான் அந்த கேல் ரத்னா அவார்டு இருக்கு. ஸோ 2024க்கான கேல் ரத்னா அவார்டு 2025 கொடுத்தாங்க. யார் யார்? இப்போ 4 பேர் கொடுத்துட்டு மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம். யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து குகேஷ் டி, இவர் உங்களுக்கு தெரியும், செஸ் சதுரங்கம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அர்மன் பிரீத் சிங், எதுல அப்படின்னா ஹாக்கி. அடுத்து பிரவீன்குமார், எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான தடகள வீரர், மாற்றுத்திறனாளி தடகள வீரர், பேரா அத்லீட், பேரா அத்லட்டிக்ஸ். அடுத்து மானு பார்க்கர், 2 மெடல் வாங்கினாங்க ஒலிம்பிக். என்ன ஈவெண்ட்? ஷூட்டிங். இவங்களுக்கு Major Dhyan Chand award, Khel Ratna award வழங்கப்பட்டது. அடுத்து ஃபோர்ப்ஸ் அப்படிங்கிற பத்திரிகை. இந்த ஃபோர்ப்ஸுங்கிற பத்திரிகையில தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக பணக்காரர்களை லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க, ரிச்சஸ்ட் இண்டிவிஜுவல்ஸ். அதில் ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஸ்பேஸ் எக்ஸ், அதோடைய ஃபவுண்டர் ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிறவர் எலான் மஸ்க். அதுக்கப்புறம் 2 யார் அப்படின்னா ஜெஃப் பீசோஸ், அமேசான் இருக்குல்ல, அமேசான் நிறுவனர். மூன்றாவது மெட்டாவோட ஃபவுண்டர் மார்க், மெட்டா ஆர்கனைசேஷன். மெட்டாங்கிறது என்னது அப்படின்னா அதான் மெட்டா ஓன்ஸ், மெட்டாங்கிற company owns Facebook, Instagram, WhatsApp இதெல்லாம் ஓன் பண்ணுறோம். யூஎஸ்ல பில்லியனர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 813 பில்லியனர்ஸ் இருக்காங்க. அதுக்கடுத்து அது அதிக பில்லியனர்ஸ் இருக்கிறது வந்து சைனா, 473. இந்தியாவில் 200 பேர் பில்லியனர்ஸ். பில்லியன் அல்ல அதற்கு மேலே இன்கம், ஒரு பில்லியன் இருந்தாலே போதும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 434 பில்லியன். இவர் 239 பில்லியன். வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அடுத்து 211 பில்லியன். இந்த ஃபோர்ப்ஸ் மேகசின்ஸ் தான் இயர்லி வந்து ரிச்சஸ்ட் இதெல்லாம் வந்து வரிசைப்படுத்துவாங்க.